Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mom's Yummy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கோகனட் மில்க் ட்ரிங்க் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் ஃப்ரண்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் துருவி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதோட தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்புறமா அரைச்சி வச்ச தேங்காவை பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு சுக்கை நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இடிச்சிருங்க. நம்ம இடித்து வச்ச இந்த சுக்கு மிளகு ஏலக்காவை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இடிச்சு வச்ச சுக்கு மிளகு ஏலக்காவையும் அதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறமா தேவையான அளவு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஆட் பண்ண சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கோகனட் மில்க் ட்ரிங்க் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டு காஃப் உள்ளவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
கோல்டு காஃப் உள்ளவங்க இதை ட்ரை பண்ணும்போது கொஞ்ச நாளே உங்களுக்கு ரிலீஃப் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Subscribe for more.